ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கருப்பராயன் சாமி பத்தாவது ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். அனைவரும் மறக்காமல் பார்த்து கருப்பராயன் சாமி அருள் பெறுக.
யோகசம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. பரமேஷி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓங்கார பூர்வீக தேவே வீணா புஸ்தகதாரணி வேதமாதா. நுழைந்தின் வழி அடைத்தமுதே ஊறி நின்றே என்னுள் எழும் பரஞ்சோதி உள்ளவா காணா வந்தருளாய். தேரழிந்தடிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை சிவனே ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. நிலையாய் தீயாகி நீருமாகி யமானனாய் எரிகின்ற நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசைவை விண்டொளி மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றிரு கனலை காலால் எழுப்பி இடச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூக்குமும் என் முகமாக இனிதென கருளி குறியிட்டகாயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசன படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருந்தி முக்தி இனிது எனக் கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையில் முதலை களைந்து உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே ஆவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெஞ்ஞானத்தால் நின்றால் நினக்கில் இங்கே எல்லார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. விருந்தனாகி பாலனாகி வேதமோர் நான் குணர்ந்து கருத்தனாகி உங்க யானை கமல் சடை மேல் கறந்தாய் அருந்தனாய ஆதிதேவன் அடியே வரவும் நிறுத்தார் கீதார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. கூறு கொண்டாய் மூன்று ஒன்றாக குட்டியோர் வெங்களையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவன் கொடிமேல் ஏறு கொண்டார் சாந்தமித வாய் மொழியால் ஏந்தி இராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. வேலகும் பொசித்தமாலும் விளங்கிய நான் முகனும் விண்ணுலகு ஆள்கின்ற விக்ஷாதர்கள் நம ஓம்.
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி. அந்த கால வழிபாடுகள்ல சிறு தெய்வ வழிபாடுகள் வந்து நிறைய இருந்தது. நம்ம எங்க போனாலும் நம்ம பெரியப்பா தாத்தா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது இப்ப இருக்கக்கூடிய அறுபது வயசு எழுபது வயசு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்க இருக்க அந்த காலங்கள்ல பூரா இது காணல்களாக இருந்தது. அப்பொழுது நமக்கு துணையா வர்றது என்னன்னா, நம்ம நம்ம இன்னைக்கு பாம்பு வந்துருது, இத்தனை பங்களா கட்டியுமே நம்ம இவ்வளவு சேஃப்டி பண்ணியுமே பாம்பு வந்துருது, பள்ளி வந்துருதுங்கிறோம். அந்த காலத்துல என்ன சேஃப்டி இருந்தது? மனசுதான் சேஃப்டி, இறைவன் தான் நமக்கு சேஃப்டி. அதாவது இறைவனிடத்துல எல்லாமே சொன்னோம். இப்ப எங்க கிணறுகள் இருந்தாலும் நீர்நிலைகள் இருந்தாலும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா முனீஸ்வரன் வச்சிருப்பாங்க, இல்ல முனியப்பன் வச்சிருப்பாங்க. கருப்பராயன் கன்னிமார் எல்லா தோட்டங்களிலும் அதே கிணத்து கட்ட எல்லாமே வச்சு ஆடி மாதங்கள்ல அதுக்கு சிறப்பு வழிபாடுகள்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. தெரியுமா உங்களுக்கெல்லாம்? நம்ம மூதாதையர்கள் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த பண்ணிட்டு வந்ததுடைய விளைவுகள் தான் இன்னைக்கு கிராம தேவதைகள் அழிஞ்சிட்டு வந்தாலும் இந்த கருப்பண்ண சுவாமி கன்னிமார் தெய்வங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு எடுத்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம்னா இந்த இடத்துல வந்தவங்களுக்கு எவ்வளவு பேர்த்துக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்குது. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கோம்னு அந்த காலத்துல வச்சிருக்கிறாங்க. அந்த தெய்வமாகப்பட்டது இன்று நமக்கு எல்லாருக்கும் அருள்பாலித்து பத்து ஆண்டுகள் கண்டன் மிக நல்ல வீணை தடவி. அதனால தமிழ்நாட்டுக்கு எல்லாமே இருக்கு. இன்னைக்கும் ஆதீனங்கள் எல்லாமே நல்ல முறையில வளம் பெற்று நம்ம தமிழை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வர்றாங்கன்னா எல்லாமே உயிருள்ள பாடல்கள். அதே போல சனீஸ்வரர், நம்ம சனீஸ்வரர் கோயில் போனா எங்கேயுமே நவகிரகங்களுக்கு கோவில் கிடையாது. எல்லாமே வந்து சிவன் கோவில் தான். அந்த சிவன் கோயில தான் நம்ம போய் ஏதோ ஒரு பக்கம் ஒட்டிட்டு இருக்கிறார் சனீஸ்வரர். சனீஸ்வரருக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்துட்டாரு. அதனால அவர் அங்க ஒட்டிட்டு இருக்கிறார். அவர் போய் பார்க்கிற போறவங்க நேரம் சனீஸ்வரனை பார்க்கணும்னு தான் போறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் சாமி பார்த்தாங்க. அதே போல எல்லாம் திருக்கடையூர் போனோம். திருக்கடையூர்ல என்ன பார்க்கிறோம்? சாமி பார்க்கிறோம், அம்மாவை பார்க்கிறோம். ஆனா பார்க்க வேண்டிய மெயினான மூர்த்தி வந்து நிறைய பேர் பார்க்கிறோம். கால சம்கார மூர்த்தி. அது போனீங்கன்னா காமிப்பாங்க. இந்தல பாத்தீங்கன்னா யமதர்மராஜா இருக்கு. அதுக்கு நேரா பாத்தீங்கன்னா கால சம்கார மூர்த்தி அவரை உதச்சிட்டு இருக்கிறது. அதை பார்த்துட்டு வருவாங்க. அது நிறைய பேருக்கு தெரியுது. அதனால மூர்த்தி, தலம், தீர்த்தம் இதுதான் நம்மளுக்கு மெயின். அதனால இப்போ பூர்ணாகுதி நடைபெறுகிறது. இப்போ அதற்கான பாடல். ஆகமாத்த சொல்லுடைய கோவண ஆடையின் மேல் நாகம் மாத்த நம்பெருமான் மேயது நல்லாரே.
மேயது நல்லாரே. வாளினால் நறுநீயினால் வளத்தினால் வயின்றாட்டி நூலினால் மா மாலை உணர்ந்து அடியார் புரிந்து ஏத்த தோளினால் வயல் புடை சூழ்ந்த சிங்கங்குடே காட்டும் அதனால் காலினால் கூற்று உதைத்தான் கணபதி சரத்தானே. நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி போதியாய் ஏகமாகி பெண்ணும் நானுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநிடம் போற்றி போற்றி.
நைவேத்தியம் அங்கேயே வைங்க.
வாழ்க அந்தணர் வானவர்.
போற்றி காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையேதே இப்பொழுது நீ சுருக்கும் கொடுத்தலை உலகநேசனுக்கு உண்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே குணை சிக்கனப் பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவாய்.
கேள்விகளிலே சிறந்து விளங்க வேண்டும். கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கியவர்களுக்கு நல்ல தொழில்கள் உத்தியோகங்கள் அமைய வேண்டும். நல்ல அரசு உத்தியோகங்களும் அமைய வேண்டும். உயர் பதவி வகிப்பவர்கள் நல்ல மனோநிலையுடனும் மக்களுக்கும் அவர்களது குடும்பத்திற்கும் நல்ல முறையிலே உதவும் பொருட்டு அருள் புரிவாயா.